கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
Yes, come in. Please take your seat Rithi. ஹோ சூர்யா, நீ உன் நிதானத்தை இழந்துராத, தைரியமாக பேசுடா. Good morning miss Rithi.
Good morning sir.
ரெஸ்யூமும் ரெண்டு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்து ரெஸ்யூம் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாம் சார், இந்தா இருக்கு என்னோடய ரெசியூம் அண்ட் ஃபோட்டோ.
இப்போதைக்கு நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து இன்டர்னாக தான் ஒர்க் பண்ணணும். Because நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறனால இந்த த்ரீ மந்த் உங்களுக்கு ஹாஃப் சேலரி தான் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒன்ஸ் உங்கள் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா ஃபுல் சேலரி ப்ரொவைட் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஓகேவா?
ஆ எஸ் சார், எனக்கு அது ஓகே தான்.
ஓகே மிஸ் ரித்திகா, அப்புறமா உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குதா?
ஆமாம் சார், நான் வந்து இன்டர்வியூக்காக தான் வந்தேன். ஆனால் நீங்கள் இன்டர்வியூ எதுவுமே வைக்கலை, சும்மா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதோ ஜாப் கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி பேசுகிறீங்க. அதான் ஒரு டவுட்டாக இருக்குது.
அது நீங்கள் ஃபாரினில் படித்தனால உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஆ அப்புறம் ரித்திகா, இந்த த்ரீ மந்தில் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா உங்களை ஜாபை விட்டு கூட நாங்கள் தூக்குவோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.
நீங்கள் என்னை ஜாபை விட்டு தூக்குற அளவுக்கு என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இல்லாமல் இருக்காது sir. I hope I do my best.
Anyway, all the best miss Rithika.
Thank you sir.
You may leave Rithika. உங்களோட ஆஃபர் லெட்டர் மெயில் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் நாளைக்கே ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay sir, thanks.
Oh my God, ஒரு நிமிஷத்துல என் உயிரே போயிட்டு வந்த மாதிரி இருக்குதுப்பா. ஆனால் ஒன்று சூர்யா, நீ பார்க்க தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கு, ஆனால் உன் மனசார நீ ரொம்பவே வீக்கு. ஒரு நிமிஷம் நீ அவளை பார்த்ததுமே ஒன்று அறியாமலே நீ ஏதோ உளர ஆரம்பிச்சிட்டடா. நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனா ரெண்டு வருஷமா அவன் நினப்பிலே வாழ்ந்திருக்கேன். ஆனால் மறுபடியும் இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காளே, எப்படியோ நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலோட எம்டின்னு சொல்லி பார்த்துருப்பா. அது தெரிஞ்சுமே எதுக்கு ஜாயின் பண்ணியிருக்கா? இவ ஜாயின் பண்ணது கூட எனக்கு பெரிய ஷாக் இல்லை. இவ ஐடன் அஜயோட அத்தை பொண்ணுன்னு சொன்னது தான் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. காதலிக்கிற டைமில் கூட ஒரு வாட்டி சொன்னதே இல்லை என்னோட அத்தை பசங்க தான் அஜய் ஐடன்னி. சரி, நம்மளும் சொன்னது இல்லைல்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருன்னு, அதை மாதிரி தான் இருக்கலாம். ம்
இது உன்னோட ஹாஸ்பிட்டல் நான் தெரிஞ்சு தான் சூர்யா இன்டர்வியூ அட்டன் பண்ணவே வந்தேன். உன்னை பார்த்ததுலேருந்து என்னோடய பழைய மெமரிஸ்லாம் என்னோடய மைண்டில் ஓடிட்டே தான் சூர்யா இருக்குது.
ரித்தி இந்தா தான் நிற்கிறா, இன்னும் வீட்டுக்கு கிளம்பல. அவகிட்ட போய் எப்படியாவது பேசணும். ரித்தி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்கள் சார், என்ன பேசணும்?
ஏன் ரித்தி இந்த மாதிரி வேற யாரோ மாதிரி பேசுற? சூர்யானே கூப்பிடான்.
நான் எப்படி சார் உங்களை நேம் சொல்லி கூப்பிட முடியும்? நீங்கள் என்னோட பாஸ்.
இந்த மாதிரிலாம் பேசாத அம்மு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
என்ன அம்மூன்லாம் கூப்பிடாதுங்க சார், ரித்தி நேம் சொல்லி கூப்பிடுங்க.
சரி ரித்தி, நான் உன்னை அப்படி கூப்பிடல. நீ தயவு செஞ்சு என்னை எதுக்கு பிரேக்கப் பண்ணன்னு மட்டும் சொல்லிடான். நீ எந்த காரணமே இல்லாமல் என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போனதாண்டி என்னால் தாங்கவே முடியல. தினம் தினம் நீ எதுக்கு பிரேக்கப் பண்ணியிருப்பான்னு சொல்லி நான் திங்க் பண்ணி திங்க் பண்ணி செத்துட்டு இருக்கேன்.
அதுக்கான பதில் உங்ககிட்ட தான் சார் இருக்குது. நீங்களே உங்கள் மனசாட்சிக்கிட்ட கேட்டுக்கோங்க.
என்னடி அம்மு சொல்ற, எனக்கு எதுவுமே புரியலடி. யாராவது என்னை பத்தி உன்கிட்ட சொல்லி தந்தாங்களாடி? ஏன்டி இப்படி பிஹேவ் பண்ற?
யார் சொல்லியிருந்தாலுமே நான் நம்பியிருக்க மாட்டேன் சார். நீங்களே அதை ப்ரூஃப் பண்ணிட்டீங்கல்ல, அதனால தான் நான் பிரேக்கப் பண்ணேன். போதுமா உங்களுக்கு? அதுவும் இல்லாமல் இவன் இங்கே ஜாயின் பண்ண போகிறா, மறுபடியும் நம்ம இவ கூட சேரலாம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சே பார்க்காதுங்க சார். என்னோடய அத்தை பசங்க கிட்ட சொல்ல முடியாதனால தான் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணுறேன், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப இதே பற்றி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் இங்கேருந்து ரிசைன் பண்ணிட்டு என் பாட்டுக்கு வேறு ஹாஸ்பிட்டலில் போய் ஜாயின் பண்ணிடுவேன் சார்.
வேண்டாம் அம்மு, அப்படிலாம் பண்ணிடாத. நீ இங்கேயே ஒர்க் பண்ண. நான் எதுவுமே இனிமே இதை பத்தி பேசவே மாட்டேன்டா, சாரி.
சரி ஓகே சார், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். பாய்.
நான் அப்படி என்ன பண்ணேன்? அம்மு என்ன சொல்லிட்டு போறேன், எனக்கு எதுவுமே புரியலையே.
அத்தை.
மக்களே வந்துட்டியா? பஸ்ஸில் எப்படி வந்தா? கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, அஜயா கொண்டு விட்டுருப்பாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, ஒரு ரெண்டு ஸ்டாப்பு தானே, கரெக்டாக வந்துட்டேன்.
சரி மக்களே, இன்டர்வியூ எப்படி?
ஆ அத்தை, இன்டர்ன்ஷிப்னால ரொம்ப பெருசாலாம் கேட்கல, உடனே செலக்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து ஹாஃப் சேலரி தான் நமக்கு கொடுப்பாங்களாம். பெர்மனெண்ட் ஆனதுக்கப்புறமா ஃபுல் சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்களா அத்தை. மக்களே வேலை கிடச்சிட்டா? ஆமாம்மா, அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் அத்தைகிட்ட, நாளைக்கே ஜாயின் பண்ணணுமாமே.
ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு வாரம் நீ ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா சரி நாளைக்கே ஜாயின் பண்ண சொன்னால் ஜாயின் பண்ணிடு, ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம் அத்தை, நானும் அதான் நினைக்கிறேன், நாளைக்கே ஜாயின் பண்ணிடலாம். எப்படி எங்கள் வீட்டில் கிடந்து தூங்க தானே செய்வேன். சரி மக்களே, ட்ரெஸ் எல்லாம் மாற்றி போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, சாப்பிடும். ஆ சரி அம்மா, சரி அத்தை.
அஞ்சலி யாரும் லவ் பண்ணி ஏமாத்தல, கல்யாணம் பண்ணி அவள் லைஃபே ஒருத்தன் ஸ்பாயில் பண்ணியிருக்கான். அதனால தான் அஞ்சலி இந்த மாதிரி இருக்கா. நல்ல வேளை அந்த டைமில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி அஞ்சலி கிட்ட காமிச்சுக்கிட்டோம். அதனால அவள் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்க மாட்டா. சும்மா ஒரு கெஸ்ஸிங்கில் தான் சொன்னேன், ஆனால் அது கரெக்டாக இருந்து கண்டிப்பாக அப்போ டிவோர்ஸுக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கா. எந்த பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையவே கூடாது. அவன் எப்படி பேசுகிறான், இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா கூட அந்த பொண்ணு மேலே ஒரு அனுதாபமே இல்லை. அப்போ என்னோட அஞ்சலி அந்த வீட்டில் இருந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாளா. அஞ்சலியை பிரேக் டைமில் இங்கே வர சொன்னேன். அவள் வந்தான்னா இதை பற்றி கேட்கவே கூடாது. அவளாக எதுவும் சொன்னான்னா கேட்டுக்கணும்.
ஆ ஐடன், நானே உன்கிட்ட வந்து பேசலான்னு தான் இருந்தேன், நீயே கூப்பிட்டுட்ட. சாரி ஐடன், என்னால் தான் உனக்கு இந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம்.
சே, எனக்கு எந்த ப்ராப்ளமே இல்லைம்மா. நீ தான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறமா thanks ஐடன், எனக்காக நீ பேசினதுக்காக.
என்ன அஞ்சலி, நமக்குள்ளே எதுக்கு thanks? நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல.
அப்புறம் ஐடன், உனக்கு எப்போ இந்த விஷயம்லாம் தெரியும்?
அது உன்னை பற்றி தெரியணும் போல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேம்மா.
என்னை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ என் கூட பேசுகிற ஐடன், அதான் எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது.
என்ன அஞ்சலி இப்படி சொல்கிற? ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி நடந்துன்னா அவங்க கூட யாருமே பேச மாட்டாங்களா?
ஆமாம் ஐடன், இந்த மாதிரி ஒரு பொண்ணோட லைஃப்பில் நடந்ததுன்னா அவளை எந்த ஃபங்க்ஷனுக்குமே இன்வைட் பண்ண மாட்டாங்க. அவளை அப்படியே ஒதுக்கி வச்சுருவாங்க. யாருமே அந்த பொண்ணு தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இதுவே ஒரு பையனுக்கு நடந்ததுன்னா அவனை பற்றி யாருமே கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அவனுக்கு அசால்ட்டாக இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் பொண்ணுங்களுக்கு அப்படி இல்லை.
சரி சரி, நீ இதை பற்றி பேசாத. இனிமேல் நம்ம இதை பற்றி பேசவே வேண்டாம், ஓகேவா? உனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு நீ ஹாப்பியாக இரு. உனக்கு நல்ல லைஃப் இருக்குமா.
எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சிருமோ, அதனால ஃபுல் ஆஃபீஸுக்கும் பரவி என்னை ஒதுக்கி வச்சுருவாங்களோன்னு சொல்லி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஆனால் முன்னாலே உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச அப்புறம் கூட நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கவே இல்லை ஐடன்.
நான் உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன் அஞ்சலி, உன்னை பற்றி இந்த ஆஃபீஸில் ஒருத்தங்களுக்கு ஒரு துளி கூட தெரிய நான் விட மாட்டேன்.
ரொம்பவே thanks ஐடன்.
ஹே அஞ்சலி, நீ இந்த மாதிரி சோகமாக வச்சிட்டு இருக்காதம்மா. இதான் உன்னோட வீக் பாயிண்ட். நீ ஹாப்பியாக சிரித்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இரு.
ம் சரி ஐடன், I will try. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்து நான் முடிச்சுட்டு அப்புறமா உன்னை பார்க்குறேன். ஓகேவா ஐடன், பாய்.
சரிம்மா, பாய். என் அஞ்சலி அந்த வீட்டில் என்னெல்லாம் கொடுமை அனுபவிச்சான்னு எனக்கு தெரியலையே, பாவம் அஞ்சலி. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அஞ்சலி. ஆனால் நீ மட்டும் என் காதலை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். எப்போவுமே என் காதலுக்காக நான் உன்னை கம்பல் பண்ணவே மாட்டேன் அஞ்சலி. நீ எப்போ என் மனசை புரிஞ்சு எனக்கு ஓகே சொல்றியோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். ஆனால் ஒரு தடவை ஒரு விஷயத்தில் ஏமாந்த ஒரு பொண்ணோட மனசை மாத்துறது ரொம்ப பெரிய கஷ்டம். அவள் யாரையுமே சீக்கிரமாக நம்ப மாட்டா. அவளோட மனசு வந்து அவ்வளோ காயப்பட்டிருக்கும்.
இந்த வானம் எவ்வளோ அழகாக உயரமாக இருக்குது. இந்த மாதிரி தான் சூர்யா நீ. நான் நினச்சா கூட இங்கேருந்து அந்த வானத்துக்கு போகவே முடியாது. அதே மாதிரி தான் சூர்யா நம்ம காதலுமே. எப்போவுமே நான் உன்னை காயப்படுத்திட்டு தான் சூர்யா இருக்கிறேன். உன்னை காயப்படுத்துறது உனக்கு வலிக்குமோ என்னமோ, உன்னை விட எனக்கு தான் சூர்யா அதிகமாகவே வலிக்குது. யானி வச்சா கூட எட்டாத அளவுக்கு தான் சூர்யா நீ இருக்கிற. உனக்கெல்லாம் நான் தகுதியானவளே இல்லை சூர்யா. நீ எப்போவுமே என்னை மறந்துட்டு சந்தோஷமாக வாழணும். நான் காலம் ஃபுல்லாக உன் கூட பழகுன அந்த ரெண்டு வருஷத்தில் இருக்கிற மெமரிஸ்லேயே வாழ்ந்துருவேன் சூர்யா.
மறுஜென்மம் எடுத்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே, உன் கால் தடம் நான் தொடர்வேனே.
இவா என்ன தனியா இங்க வந்து சோக பாட்டு பாடிட்டு இருக்கா? ஒருவேளை இன்டர்வியூல பாஸ் ஆகலையோ? ரித்தி தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, என்னாச்சு? இன்டர்வியூல பாஸ் ஆகலையா என்ன?
இந்த ரித்தியாவது இன்டர்வியூவில் ஃபெயில் ஆகுறதாவது, நான் பாஸ் ஆகிட்டேன். நாளையிலேருந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காரு உன் அருமை ஃப்ரெண்டு.
பாஸ் பண்ணிட்டியா? அப்ப எதுக்கு இங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க? மூஞ்ச வேற சோகமா வச்சிருந்த.
அது ஒன்றும் இல்லை, ஃபாரினில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி இருந்து.
ஓஹோ, நீ தனியா இங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டே இரு. எனக்கு நிறைய வேலை கிடக்குதுப்பா, நான் கீழே போறேன்.
ஐ, நம்ம அஞ்சலி கால் பண்ணுறா. ஹலோ ரித்தி, இன்டர்வியூக்கு போயிட்டு வந்துட்டியா? ஆமாம், மத்தியானமே போயிட்டு வந்துட்டேன். எனக்கு வேலை கிடச்சிட்டு தெரியுமா? ஆனால் என்ன மூணு மந்த் இன்டர்ன்ஷிப்பு நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு நம்ம ஜாபை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களாம். Super Rithi, all the best. நீ நல்லா பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே thanks சொல்லக்கூடாது, அதனால என்னோட அஞ்சலிக்கு நான் thanks சொல்லவே மாட்டேன். சரி, இன்னைக்கு உனக்கு ஆஃபீஸ் எப்படி போச்சு? அதை ஏன் ரித்தி கேட்குறேன், இன்னைக்கு பெரிய பிரச்சனையே ஆகிட்டு. என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு? இதுதான் ரித்தி நடந்தது. என்னோட எம்டி வந்து என்ன நினச்சிருப்பாரோ என்னை பற்றி, எப்படியும் அவர் என்ன தப்பாக தான் புரிஞ்சிருப்பார். பார்த்தியா, நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அவர் ஒன்றை தப்பாக புரிஞ்சிருக்க மாட்டார், அவனை தான் தப்பாக புரிஞ்சிருக்காரு. ஒன்றை தப்பாக புரிஞ்சிருந்தா அவர் அந்த இடத்துல அவன் பக்கம் தானே சப்போர்ட்டாக நின்றுருக்கணும். ஆமாம் தான், நானும் அப்படி யோசிச்சேன்தான். ஆனாலும் என் மனசு ஏதோ கேட்கல, நம்மளை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படின்னு நினச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் என்னை பற்றி நான் எதுவுமே என்னோடய ஆஃபீஸில் ஷேர் பண்ணதே இல்லை. அவர் என்னை பற்றின உண்மைகள்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாருன்னு எனக்கு எதுவுமே புரியவே இல்லை. இதுக்கு முன்னே அவருக்கு உன்னை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பேசிட்டு நின்று அந்த கான்வர்சேஷனில் வச்சு தான் அவர் கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எப்படி இப்படிப்பட்ட ஒருத்தனை கூட வாழ முடியாது, கண்டிப்பாக இந்த பொண்ணு டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பான்னு சொல்லி அவரே கெஸ் பண்ணியிருக்கலாம்ல. ஆ, அப்படி ஒன்று இருக்குதுல்ல. ஆனால் எப்படி ஒருத்தர் இந்த மாதிரி கரெக்டாக கெஸ் பண்ணுவார்? எல்லாராலையும் இந்த மாதிரி கெஸ் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு உங்கள் ஆஃபீஸோட எம்டி ரொம்ப மெச்சூரான ஒரு பர்சன் நினைக்கிறேன். அதனால தான் அவர் கரெக்டாக வந்து கெஸ் பண்ணியிருக்காரு. ஓ ஆமாம், அப்படி இருக்கலாம்ல. நீ இதெல்லாம் நினச்சி உன்னை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத அஞ்சலி. நீ இந்த ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி எவ்வளோ நாள் தான் ஆகும்? அதுக்குள்ளே உன் கூட வேலை பார்த்த உன்னோட எம்டிக்கு வந்து உன்னை பற்றி தெரிஞ்சிருக்குது. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் உன்னை பற்றி கண்டிப்பாக புரியாமலாம் இருக்கும். அதனால யாருமே உன்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க. நீ இந்த நாய் குறைச்சதெல்லாம் நினச்சி மனசில் வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, சரியா? நான் ஒன்று சொல்கிறேன் அஞ்சலி, கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும். அவன் கண்ணு முன்னாலே நீ நல்லா வாழ்ந்து காமிப்ப. அதை இந்த ரித்தி பார்க்க தான் போகிறேன். எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் என் மைண்ட் இன்னும் செகண்ட் லைஃபுக்கு ப்ரிப்பேர் ஆகவே இல்லை. செகண்ட் லைஃப்பை நினச்சாலே ஒரு பயமாக இருக்குது. எல்லாரும் இவனை மாதிரி சைக்கோவாக தானே இருப்பாங்க அப்படின்னு தோணுது. யாரையுமே புதுசாக நம்பவே முடியலை. ஆஃபீஸில் ஒரு பையன்கிட்ட சும்மா பேசினா கூட எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாச்சும் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்களோ அப்படின்னு. அழாத அஞ்சலி, நீ அழுறதை பார்க்க எனக்கே வருத்தமாக இருக்குது. எல்லாரும் இவனை மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா. நல்லா இருக்கிற பசங்க எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. நீ அதனால எல்லாத்தையும் நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு ஒன்றையும் நீ தாழ்த்திக்காத, சரியா? நீ இந்த டிப்ரெஷன்லேருந்து ஃபஸ்ட்டு வெளியே வா. அவன் முன்னால் நீ இந்த மாதிரி இருக்கவே கூடாது. கெத்த வேலைக்கு போய் கெத்த சம்பாதிச்சு காமி. அதுக்கப்புறமா செகண்ட் லைஃப் பற்றி நீ யோசிக்கலாம். என்னால் முடியலை ரித்தி. இப்போ வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தான் இந்த டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சமாவது வெளியே வந்திருந்தேன். மறுபடியும் இன்னைக்கு காலையிலேருந்து நாய் என்னை குழப்பி விட்டுட்டான். நான் வாழ்கிறதே அவனுக்கு பிடிக்கல.
அஞ்சலி, நீ இந்த மாதிரி அழாதம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமே நம்ம இதை பற்றி பேசவே வேண்டாம். உன் ஆஃபீஸில் இன்னைக்கு என்ன நடந்து? ஆஃபீஸ் எப்படி போச்சு? ஆஃபீஸ் இன்னைக்கு எப்பயும் போல தான் போச்சு. ஆ அஞ்சலி, நான் அன்னைக்கே கேட்க நினச்சேன், உன் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? ஆஃபீஸோட நேம் என்ன? நாகர்கோயிலில் கலெக்டரேட் பக்கத்தில் இருக்குது பத்தியா, ஆர்ஏஏ இன்ஃபோடெக், அங்கே தானே ஒர்க் பண்ணுறேன். அங்கேயா வேலை பார்க்குறேன்? அங்கே ரெண்டு எம்டி இருப்பாங்களே, அஜய், ஐடன், அங்கேயா வேலை பார்க்குற? ஆ ஆமாம், நான் அங்கே தான் வேலை பார்க்குறேன். சின்ன எம்டி ஐடன் இருக்கார்லா, அவர் தான் இன்னைக்கு காலையில் அவங்ககிட்டேருந்து என்னை காப்பாற்றி விட்டது. ஓ, ஒருவேளை ஐடன் லவ் பண்ணுற பொண்ணு அஞ்சலியாக இருக்குமோ? ஐடன் மட்டும் லவ் பண்ணுற பொண்ணு அஞ்சலியாக இருந்தனா மொதல் சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன். ஏன்னா என்னோட ஐடன் மாம்ஸ் அவ்வளோ நல்லவர். அவர்கிட்ட மட்டும் அஞ்சலியோட லைஃப் கிடச்சுன்னா அவளோட லைஃபே மாறிடும். அவள் இழந்து போன எல்லா சந்தோஷத்தையும் அவர் திரும்ப கொடுத்துருவாரு. ஹலோ ரித்தி, நான் பேசுகிறது உனக்கு கேட்குதா? அமைதியாகவே இருக்கேன், என்னாச்சு? ஆ லைனில் தான் இருக்கேன். ஆஃபீஸில் அஜய் எம்டி ஒரு சிடுமூஞ்சின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஐடன் எம்டி அப்படி இல்லை, ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்லியான டைப். எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். எம்ப்ளாயிஸை எம்ப்ளாயிஸ் மாதிரியே ட்ரீட் பண்ண மாட்டார், ஃப்ரெண்டாகவே பார்ப்பார். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் ரீசெண்டாக ஃப்ரெண்ட்ஸே ஆனோம். ஆனால் நான் ஸ்டார்டிங்லலாம் அவர் என்கிட்ட வந்து பேசினாலே அவரை திட்டி திட்டி விட்டுருவேன். ஏதாச்சும் யாரும் தப்பாக நினச்சிருவாங்களோ, ஏதோ அட்வான்டேஜ் எடுத்துப்பாரோ அப்படின்னு சொல்லி திட்டி திட்டி விடுவேன். அதுக்கப்புறமா தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ரொம்ப நல்லவர். ஆ லைனில் தான் இருக்கேன். ஆஃபீஸில் அஜய் எம்டி ஒரு சிடுமூஞ்சின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஐடன் எம்டி அப்படி இல்லை, ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்லியான டைப். எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். எம்ப்ளாயிஸை எம்ப்ளாயிஸ் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டார், ஃப்ரெண்டாகவே பார்ப்பார். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் ரீசெண்டாக ஃப்ரெண்ட்ஸே ஆனோம். ஆனால் நான் ஸ்டார்டிங்லலாம் அவர் என்கிட்ட வந்து பேசினாலே அவரை திட்டி திட்டி விட்டுருவேன். ஏதாச்சும் யாரும் தப்பாக நினச்சிருவாங்களோ, ஏதோ அட்வான்டேஜ் எடுத்துப்பாரோ அப்படின்னு சொல்லி திட்டி திட்டி விடுவேன். அதுக்கப்புறமா தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ரொம்ப நல்லவர். சூப்பர் அஞ்சலி, நீ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அவர் நல்ல கேரக்டர் தான் நினைக்கிறேன். உன்னையெல்லாம் அவர் தப்பாக புரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஆ ஆமாம், நானும் அப்படி தான் நினைக்கிறேன்.